ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவுருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் 58 கைமாறின்மை என்ற தலைப்பில் 9வது பாடலில் வன் செயல் பொறுத்து ஆட்கொண்டே, வன் செயல் பொறுத்து ஆட்கொண்ட வள்ளலே, அடியேன் தன் முன் செயல் அவைகளோடு முடுகுபின் செயல்களெல்லாம் என் செயல் ஆக காணேன், என்னை கலந்து ஒன்றாய் நின்றோய் நின் செயல் ஆகக் கண்டேன், கண்டபின் நிகழ்தல் என்னே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். இறை அடியார் யார் என பெருமான் குறிப்பிடுகிறார். செடி அறுத்திட தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி என்பார். சென்ற பாடலில் பெருமானுக்கு எவ்வித வினையும் கிடையாது. உலக மாந்தர் செய்த செயல் யாவும் தன் மீது ஏற்றி கூறுவது பெருமானின் தயவு. அதனால் துன்பறுத்து ஒரு சிவ துரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. நம் பெருமான் அன்பராகி அருட்பெருஞ்சோதி நிலையை அடைந்தார். வன் செயல், செயல் என்பது எண்ணம், நினைப்பு, மனம், காற்றின் இயக்கம். விதித்தென செய்தல் நற்செயல். விளக்கின ஒழிக்காது மீறி அடுத்தவர் மனம் வேதனை அடையும்படி செய்யும் செயல் யாவும் வன் செயல். முன் செயல் ஆன்மா சற்றென ஒளி, ஒளிக்குள் ஒளியாக நம் தலைமை பீடமாக தலை உள் நின்று ஒளி இயக்க ஜீவாத்மா என பெயருடன் காற்றின் இயக்கத்தை கொண்டு இயங்குகிறது. சுத்த சன்மார்க்க அனுபவம் கண்டத்துக்கு மேல், கண்டத்துக்கு கீழ் காற்றின் இயக்கம். எவ்வித துன்பமில்லாத தனி ஏலாகிய தயவு நெறியை பின்பற்றி தினசரி பலகாலம் தன் தரத்துக்கு தக்கவாறு ஜிவகாருண்யம் செய்து உலகறிவு கடந்து மருளறிவு நீங்கி அருளறிவு பெற்றால்தான் உண்மை புரியும். முன் செயல், நாம் இதுவரை செய்த செயலின் தொகுப்பு வினை எனும் கர்மாவாகும். இங்கு ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மா அனாதி, அது என்றும் அழியாது. அது குடியிருக்க வந்த ஜீவனாகி உடம்புதான் அழியும். மீண்டும் அந்த ஆன்மா மண்ணீர் கடந்து காலம் வரும்போது பிறப்பெடுக்கும். பெருமான் வாக்கு. உரைநடை பகுதி பக்கம் 358 எழுவகை பிறப்பு என்கின்ற தலைப்பில் கூறுகிறார். பெருமான் செய்த ஜிவகாருண்யத்தால் அவருக்கு ஆற்றல் கூடி, முன்வினை இருந்தால்தானே பின்வினை வரும். ஆற்றல் கூடி இறைவனின் உபகார சக்தியாகிய அருட்சக்தி நம் பெருமானுடன் கூட இந்திரிய ஒளி, கரண ஒளி, ஜீம ஒளி, ஆன்ம ஒளி பெற்று இவர் செய்த தர்ம செயலால் அருள் ஒளி கூடியதால் இதனை திருத்தமுகு வேதாந்தமுடு சித்தாந்தம் முதலாம் திகழ்கின்ற அந்தமலாம் தேடியும் கண்டறியா ஒருத்தனை உள்ளொளியை ஒளிர் உள்ளொளிக்குள் ஒளியை உள்ளபடி உள்ளவனை உத்தமனை சத்தியனை என்பார் நம் பெருமான். ஆக நம் பெருமான் அந்நிலை அடைந்து ஆன்மா பிரகாசம் அடைந்து பிரகாசத்துக்குள் உள் உள்ள பிரகாசமாகிய கடவுள் நிலை தயவால் அறிந்து உள்ளொளியின் அசைவாகிய நடனம் கண்டார். அதனால்தான் என் செயல் ஆக காணேன் என்னை கலந்து ஒன்றாய் நின்றோய். அகவல் வரி 1148 தன்னியல் எண்ணியல் தன் செயல் என் செயல் என்ன ஏற்றியேன் தனி தந்தையே என்கின்றார். எப்ப கலந்தார்? காலையிலே என்றனக்கு கிடைத்த பொருளே என் கருத்தே, என் கருத்தகத்தே கனிந்த நரும் கனியே, மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனாம் தர்மசாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே என்கின்றார். ஆக இறைவன் இவருக்கு கொடுத்து விட்டார். தன்னே அருளாகிய தயவை வழங்கினார். அதனால்தான் என்னை ஏறா நிலைமிசை ஏற்றியது தயவு என்கின்றார். நம் பெருமான் தயவால் இறைவன் கண்ணீர் கலந்தான், கருத்தில் கலந்தான், எண்ணீர் கலந்தே இருக்கின்றான், பன்னீர் கலந்தான், என் பாட்டில் கலந்தான், உயிரில் கலந்தான், கருணை கலந்து. இறைவனின் கருணை என்னும் தயவு ஒளி ஆன்மா ஒளியை கூடியதால் தயவு அமுது உண்டார். மடலலாம் முளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பியது. இறைவன் இவரை அருள் ஒளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்கவென்ற அருளிய சிவமே எனவும், அருள்நிலை பெற்றனை, அருள்வடி உற்றனை, அருளரசு ஏற்றுகின்ற அருளிய சோமை எனவும் கூறி இறைவன் தன் கையில் பிடித்த தனியரு ஜோதியை இவர் கோயில் கொடுத்து இவர் இருக்கும் உடம்பில் வலிந்து நுழைந்து எனக்கு நல்ல திரு அருளமுதம் நல்கியது அன்றியும் என் ஊனிருக்கும் குடிசையிலும் உவந்து நுழைந்தடியேன் உள்ளமெனும் சொரு குடிசையிலும் நுழைந்தனையே என்கின்றார். இப்போ இறைவன் வேறு பெருமான் வேறு அல்ல. பெருமான் தான் இறைவன், இறைவன் தான் பெருமான். தானே வந்து என் உள்ளத்தை சார்ந்து கலந்து கொண்டாய், தானே எனக்கு தருகின்றான், தானே தான் நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்கு உண்டோ விளம்பு என்கின்றார். அதனால்தான் உலகத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் பெருமானை துதிக்க வேண்டுமென இகத்தும் பரத்தும் பெரும் பலன்களெல்லாம் பெற்றுவித்த இம்மையிலே முகத்தும் உள்ளத்தும் பேரின்பம் ததும்ப மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்து உள்ளவர்கள் எல்லோரும் துதிக்கத்தக்கோன் என்று என்னை வைத்தோய், என் அகத்தும் புறத்தும் விளங்குகின்றோய், அடியேன் உந்தன் அடைக்கலமே என்கின்றார். ஆக நாம் பெருமான் கூறியபடி நடந்தால் அந்நிலையை அடையலாம். இது உறுதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.